பாஜக பொது மேடையில் பெண்களின் இடுப்பு கிள்ளப்பட்டது. விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கிய gayathri raghuram. பாஜக தலைவர் அண்ணாமலையின் விமர்சனத்திற்கு விஜய் ரசிகர்கள் பதிலடி கொடுத்தும் வருகின்றனர். இதனிடையே அதிமுக மகளிர் அணி துணை செயலாளர் gayathri raghuram விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார். பாஜகவும் திமுக மறைமுக கூட்டணி என தவெக விமர்சித்திருந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நடிகரும் தவெக தலைவருமான விஜயை கடுமையாக வார்த்தைகளால் விமர்சனம் செய்திருந்தார். விஜய் ஸ்கூல் பசங்க மாதிரி அரசியல் செய்கிறார். விஜயை போன்று நடிகையினுடைய இடுப்பை கிள்ளி அரசியல் செய்கிறேனா, நாடகம் போடுவது Vijay, work from home politics பண்ணிக்கிட்டு பேசக்கூடாது என்று அண்ணாமலை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். இந்நிலையில் விஜய்க்கு ஆதரவாக அதிமுக மகளிர் அணி துணை செயலாளர் gayathri raghuram வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், விஜய் சாருடைய சிறந்த அம்சம் என்னவென்றால் அவர் எதிர்மறையை புறக்கணிப்பவர். அவர் முட்டாள்களுக்கும் கவனத்தையும் தேடும் ஆபாச கேமரா வீடியோகிராஃபர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். விஜய் சாரை அவதூறு செய்ய திமுக முயற்சித்தது. விஜய் சாரை தனிப்பட்ட முறையில் தாக்க முயன்றது. விஜய் சாரை பற்றி யூடியூபர்களை தவறாக பேச வைக்கப்பட்டது திமுக. மேலும் விவாதங்களின் மூலம் விஜய் சாரை சேதப்படுத்த திமுக முயற்சித்தது. விஜய் சாரை குறைத்து மதிப்பிட அனைத்து அமைச்சரங்களையும் அனுப்பியது திமுக. விஜய் சாரை சமூக ஊடகங்களில் தாக்கியது திமுக. ஆபாச அவதூறு செய்ய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை அனுப்பியது திமுக. பாஜக திமுக ஆபாச பீரங்கி மேனேஜர் பிட்மலை கவனத்தை தேடும் ஒருவரை அனுப்பி திமுக இப்போது இறுதி முயற்சியை மேற்கொண்டுள்ளது. விஜய் சார் அனைத்து நெகட்டிவிட்டியையும் புறக்கணிக்கிறார். அவர் திமுகவின் வலையில் விழமாட்டார். திமுகவின் தொடர்ந்து பயமுறுத்தும் கனவு அதிமுக திமுகவின் பயம் விஜய் சார் எனவும், நான் அதிமுகவை சேர்ந்த உண்மையான தொண்டர், ஆனால் நான் விஜய் சாரின் தீவிர ரசிகன். நான் அவரை ஆதரிக்கிறேன். அவரது நேர்த்தியான அரசியலை நான் ஆதரிக்கிறேன். அரசியலில் பொறுமையும் மரியாதையும் தேவை. சிறந்த கூட்டணி மற்றும் அதே ஆபாச மனநிலை பாஜக மற்றும் திமுகவிற்கும் பொருந்தும். இந்த ஜோடி பொருத்தம் கோபாலபுரம் சொர்க்கத்தில் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு பொதுவான ஒற்றுமை உள்ளது. இரண்டும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கட்சி அல்ல. அரசியல் நாகரிகம் இல்லை என்றும், மேலும் விஜய் சார் மீது முட்டாள்தனமான தாக்குதலுக்கு திமுகவின் அடிமை பாஜக மேனேஜரை திமுக இறுதியாக அனுப்பியது முற்றிலுமாக தோல்வியடைந்தது. பொது மேடையில் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்ட பாஜக தலைவர்கள் ஏராளம். பெண்களுடைய இடுப்பு கிள்ளப்பட்டது என்று பாருங்கள். திமுக பொதுக்கூட்டத்தில் பெண் போலீசாரின் இடுப்பு கிள்ளப்பட்டதையும் நான் அறிவேன் என்றும் சொல்லப்பட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.